கண்ணனிடம் தனசேகர், ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் கண்ணனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பாண்டியன். மின்னல் செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
அர்ஜென்டினா தலைநகர் பியூனஸ் அயர்ஸில் உள்ள உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த பெண் ஒருவரின் கைப்பையை மற்றொரு பெண் திருடிச் செல்லும் காட்சி வெளியாகியுள்ளது. பியூனஸ் அயர்ஸின் சாண்டல்மோ நகரில் உள்ள உணவகத்தில் இத்தாலியைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்களது பின்னால் அமர்ந்திருந்த பெண் ஒருவர் பெண் சுற்றுலா பயணியின் கைப்பையை திருடிச் சென்றார். சிறிது நேரத்தில் தனது கைப்பையை காணவில்லை என உணர்ந்த பெண் போலீசில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரின் பிரபல குளிர்கால சுற்றுலா தலமான குல்மார்க்கில் வெள்ளை போர்வை போன்று பனிப்பொழிவு காணப்படுகிறது. பனிச்சறுக்கு மற்றும் பனி விளையாட்டுகளுக்கு பெயர் போன இடமான குல்மார்க்கில் தற்போது பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. பார்க்கும் இடமெல்லாம் வெண்பட்டு போர்த்தியது போல ரம்மியமாக காட்சியளிக்கிறது. அடுத்து வரும் நாட்களில் பனிச்சறுக்கு, பனிப்பொழிவு போன்ற குளிர்கால விளையாட்டுகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புவியின் வட கடைக்கோடியில் உள்ள வடதுருவத்தில் பனிக்கட்டிகள் மீது ரஷ்யர்கள் நடனமாடிய வீடியோ காண்போரை கவர்ந்துள்ளது. ரஷ்யாவின் பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடும் ஜோடியின் இந்த வீடியோ இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆர்க்டிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள வடதுருவம் பனிக்கட்டிகள் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த பகுதி சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்கிறது. அண்டார்டிகா பெருங்கடலின் மேற்பரப்பில் விளையாடிய பெண்குயின்கள் உற்சாகம் கரைபுரள கடலுக்குள் துள்ளி குதிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவலாகியுள்ளது. அண்டார்டிகாவை சுற்றியுள்ள கடல் பகுதியில் இருக்கும் பனி இதற்கு முந்தைய குளிர்காலத்தில் இருந்ததை விட மிகவும் குறைவாக உள்ளது. இங்கு உற்சாகமாக விளையாடிய நூற்றுக்கணக்கான பெண் குயின்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கடலில் துள்ளி குதித்த வீடியோ பார்ப்போரின் நெஞ்சங்களை கவர்ந்துள்ளது.
மேற்கு வங்கத்தின் சுந்தரவன காட்டில் உள்ள கோவிலில் 2 இளம் பெண்கள் திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு இணையத்தில் பேசு பொருளாகியுள்ளது. 19 வயது ரியா சர்தார் மற்றும் 20 வயது ராக்கி நாஸ்கர் ஆகிய இருவர் உறவினர்கள் புடைசூழ திருமணம் செய்து கொண்டனர். நடன கலைஞர்களான ரியாவும் ராக்கியும் சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்த நிலையில் இவர்களது நட்பு காதலாக மாறியது. 2 பெண்கள் திருமணம் செய்வதற்கு ஆரம்பத்தில் அவர்களது குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பிறகு திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டனர். உத்தரப்பிரதேசத்தில் இசை நிகழ்ச்சியின் போது இளம் பெண்கள் இருதரப்புக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டது தொடர்பான வீடியோ இணையத்தில் பரவலாகியுள்ளது. பிலிபட் மாவட்டத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் பாடகர் குல்சாரன் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது 2 இளம் பெண்கள் குழுக்கள் மோதிக்கொண்டதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனால் மக்களின் கவனம் மேடையிலிருந்து சண்டையை நோக்கி திரும்பியது. காவல்துறையினர் வருவதற்கு முன்பே பெண்கள் கலைந்து சென்றதால் புகார் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
சிவகார்த்திகேயன் நடித்துள்ள பராசக்தி படத்தின் முதல் பாடலான அடி அலையே என்ற பாடல் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. சுதா கொங்கரா இயக்கத்தில் ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். வரும் பொங்கலுக்கு திரைப்படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்கும் நிலையில் படத்தின் முதல் பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது.
அஞ்சாரத்தை போட்டு மூடுற இந்த மயில மயில பத்த வச்சு நின்னு பாக்குற.
ஏகாதசி எழுதியுள்ள இந்த பாடலுக்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சான் ரோல்டன், தி ஆகியோர் பாடியுள்ளனர். பிரபு சாலமன் இயக்கியுள்ள கும்கி 2 படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான கும்கி படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தற்போது அதன் இரண்டாம் பாகம் வெளியாகியுள்ளது. இதில் அறிமுக நாயகன் மதி, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர்.
எங்க காட்டான இறங்கினாலும் அவனை தான் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போவோம். வீரா, one and only.
Nivas K Prasanna இசையமைத்துள்ள இந்த திரைப்படம் வரும் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது.
சிவகாசி அருகே பெரியகுளம் கண்மாயில் ஆஸ்திரேலியா, நைஜீரியா உள்ளிட்ட வெளிநாடுகளை சேர்ந்த செங்கநாரை பறவைகள் வருகையால் கண்மாய் முழுவதும் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. உணவை தேடி இடம்பெயர்ந்து வந்த செங்கல் நாரை பறவைகளை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர். பட்டாசு நகரமான சிவகாசியில் வெளிநாட்டு பறவைகள் முகாமிட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டிவனம் அருகே தேசிய நெடுஞ்சாலையின் தடுப்புச் சுவர் மீது மோதிய இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்தது. செண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ், பொன்ராஜ், லிங்கேஸ்வரன் ஆகிய இளைஞர்கள் சென்று கொண்டிருந்த போது பைக் சாலை நடுவே உள்ள தடுப்புச் சுவரில் மோதியுள்ளது. பின்னர் இருசக்கர வாகனம் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது.
ஆளுங்களுக்கு அடியா?
தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்துள்ளனர். விபத்தில் இருசக்கர வாகனம் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பழைய இரும்பு பொருட்கள் வாங்கும் கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. சாயல்குடி சாலையில் சுந்தரபுரம் என்னும் இடத்தில் மோகன் என்பவருக்கு சொந்தமான கடையில் தீ பற்றியதால் பழைய பொருட்கள் முழுவதும் எரிந்து சேதமடைந்தன. ஒரு மணி நேரம் தீ எரிந்ததால் அந்த பகுதியை கரும் புகை சூழ்ந்தது. பின்னர் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சத்தியமங்கலம் வனப்பகுதியில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். கேர்மாளம் கிராமத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஜடேருத்ர சுவாமி, கும்பேஸ்வர சுவாமி, மாதேஸ்வர சுவாமி கோயில் உள்ளது. இங்கு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 30 அடி உயர தேரை பக்தர்கள் ஆரவாரத்தோடு வடம் பிடித்து இழுத்தனர்.
ನಿಧಾನವಾಗಿ ಚಲಿಸಿ, ನಿಧಾನಕ್ಕೆ ಚಲಿಸಿ.
தேர் முன்பாக இளைஞர்கள் தங்களது பாரம்பரிய நடனமாடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே மழையில் நனைந்த குட்டிகளை காப்பாற்ற தவிக்கும் தாய் நாயின் பாச போராட்ட வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. சென்னாபுரம் கிராமத்தில் பலத்த மழை பெய்த போது தாய் நாய் ஒன்று குட்டிகளை காப்பாற்ற போராடியது. 5 குட்டிகளில் ஒன்றை அருகிலிருந்த வீட்டிற்குள் எடுத்துச் சென்று வைத்தது. மற்ற குட்டிகளை காப்பாற்ற முயன்ற போது அங்கிருந்த நபர் மீதமுள்ள குட்டிகளை பையில் எடுத்து வந்து நாயிடம் சேர்த்தார். பின்னர் தாய் நாய்க்கு பால், பிஸ்கட் உள்ளிட்டவற்றை வழங்கினார். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மாயார் சாலையை கம்பீரமாக கடந்து சென்ற புலியை கண்டு சுற்றுலா பயணிகள் வியந்தனர். மாலை நேரத்தில் புலி ஒன்று சாலையை கடக்க வனப்பகுதியில் இருந்து வந்தது. அதனை கண்டவுடன் வாகன ஓட்டி வாகனத்தை நிறுத்தியதை அடுத்து அந்த புலி கம்பீரமாக சாலையை கடந்து சென்றது.
அதேபோல் மசினகுடியிலிருந்து உதகை செல்லும் கல்லட்டி மலைப்பாதையில் சிறுத்தை ஒன்று சாலையில் அங்குமிங்குமாக ஓடியது. பின்னர் பள்ளத்தில் இறங்கி வனப்பகுதிக்குள் சென்றது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. கபடி வீராங்கனையான கண்ணகி நகர் கார்த்திகாவை இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் நேரில் சந்தித்து பாராட்டினார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கார்த்திகாவை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். அவரை நேரில் சந்தித்து அரசியல் தலைவர்களும் பிரபலங்களும் பாராட்டி பரிசு வழங்குகின்றனர். அந்த வகையில் திரைப்பட இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் கபடி வீராங்கனை கார்த்திகாவை நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவித்தார். மேலும் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கிய அவர் மேலும் பல சாதனைகளை படைத்திட வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலா உத்சவ் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். தனி நடனம், குழு நடனம், இசைக்கருவி மீட்டல் ஆகிய பிரிவுகளில் திறமையை வெளிப்படுத்தி அசத்தினர்.
அவளை கும்பிட்டு வணங்கி கையா, அள்ளி தங்கிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கி கையா.
இன்று நாடகம், பாரம்பரிய கதை சொல்லல் ஆகிய போட்டிகள் நடைபெற உள்ளன. வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் வரும் 19ஆம் தேதி மாநில அளவிலான போட்டியில் பங்கு பெற உள்ளனர். ரீ ரிலீஸை ஒட்டி ஆட்டோகிராஃப் படத்தின் புதிய ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. தமிழில் வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை டிஜிட்டலில் புதுப்பித்து மீண்டும் ரிலீஸ் செய்து வருகின்றனர். அந்த வகையில் சேரன் தயாரித்து இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் வரும் 14ஆம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. அதற்கான புதிய ட்ரெய்லரை வெளியிட்டுள்ளனர்.
முதல் முதல்ல காதல்ங்கிற விதை நம்ம மனசுக்குள்ள விதைக்கப்படுறது இந்த ஸ்கூல் டேஸ்ல தான்.
உன்னை இனிமே பார்க்கவே முடியாது கமலா.
Lathika, I love you.
90s கிட்ஸ்களின் மனம் கவர்ந்த ஆட்டோகிராஃப் திரைப்படம் 21 ஆண்டுகளுக்கு பிறகு டிஜிட்டல் முறையில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ஊழியர்களின் சிறிது நேர வேலைநிறுத்த போராட்டத்தால் மும்பையில் மின்சார ரயில் கடுமையாக பாதிக்கப்பட்டு பயணிகள் அவதியுற்றனர். ரயில் விபத்து தொடர்பாக 2 பொறியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பீக் ஹவர் எனப்படும் பயணிகள் அதிகம் வரும் நேரத்தில் ரயில்வே ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதியது. பின்னர் ரயில் சேவை தொடங்கியதும் பயணிகள் முண்டியடித்துக் கொண்டு ரயில்களில் ஏறினர்.
प्लॅटफॉर्म क्रमांक 4 वर उभी असलेली गाडी 12109 down Mumbai Manmad Panchavati superfast express आहे. प्लॅटफॉर्म क्रमांक 4 पर खड़ी हुई गाड़ी 12109.
ராஜஸ்தானில் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சவாய் மாதோப்பூர், கோட்டா, நாக்டா வழித்தடத்தில் இயக்கப்பட்ட வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. 3 கண்ணாடி டம்ளர்களில் தண்ணீர் வைத்து ரயிலை வேகமாக இயக்கி சோதனை மேற்கொண்டனர். பயணிகளின் கூடுதல் வசதி மற்றும் செயல்திறனுக்காக தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மின்னல் செய்திகளை தொடர்ந்து பல்சுவை செய்திகளை பார்க்கலாம்.
சீனாவில் அடுத்த வாரம் தொடங்க உள்ள தேசிய விளையாட்டுப் போட்டியை முன்னிட்டு கலைஞர்கள் இறுதி ஒத்திகையில் ஈடுபட்டனர். சீனாவின் குவான்டாங் மாகாணத்தில் உள்ள ஒலிம்பிக் விளையாட்டு மைய மைதானத்தில் 15வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் தொடங்க உள்ளன. எதிர்காலத்திற்கான கனவுகளை நிறைவேற்றுதல் என்ற கருப்பொருளில் பல்வேறு விளையாட்டுகள் நடக்க உள்ளன. நவம்பர் 9 தொடங்கி 21ஆம் தேதி வரை தேசிய போட்டிகள் நடக்க உள்ள நிலையில் தொடக்க விழாவில் பங்கேற்கும் கலைஞர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளனர். 1000 ஆண்டுகள் பழமையான கடல்சார் பட்டுப்பாதையின் வரலாறு, கம்யூனிச ஆட்சியின் சாதனைகள் உள்ளிட்டவற்றை விளக்கும் கலை நிகழ்ச்சிகளும் தொடக்க விழாவில் அரங்கேற்றப்பட இருக்கின்றன. இந்த தொடக்க விழாவில் பாரம்பரிய லிங்னான் கலாச்சாரம் மற்றும் செயற்கை நுண்ணறிவையும் ரோபோட்டிக்ஸையும் இணைத்து அதிநவீன முறையில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
நீர் மாசுபடுவதை நிகழ்நேரத்திலேயே கண்டுபிடித்துச் சொல்லும் அதிநவீன கருவி நிலைப்புத்தன்மைக்கான ஜேம்ஸ் டைசன் விருதை வென்றிருக்கிறது.
பொதுவாக ஓரிடத்தில் நீர் மாசுபட்டிருக்கிறது என்றால் அதை எப்படி கண்டுபிடிப்பார்கள்? மாதிரிகளை சேகரித்து ஆய்வகத்தில் சோதனை செய்தோ அல்லது நவீன சென்சார் கருவிகள் மூலம் தொடர்ச்சியாக தரவுகளை சேகரிப்பதன் மூலமாகவோ நீர் மாசுபாட்டை கண்டறிவார்கள். ஆனால் நிகழ்நேரத்திலேயே கண்டுபிடிக்க முடியுமா? முடியும் என காட்டியிருக்கிறார் போலந்து நாட்டைச் சேர்ந்த பிலிப் பட்னி. வார்சா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நானோ தொழில்நுட்பத்தில் முனைவர் பட்டம் வென்ற பிலிப் வாட்டர் சென்ஸ் என்ற கருவியை உருவாக்கியிருக்கிறார். காகித சென்சார்கள், AI தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி நீரின் pH அளவு, நைட்ரேட்டுகள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டவற்றை கண்காணித்து நிகழ் நேரத்திலேயே மாசின் அளவை சொல்கிறது. தரவுகளை மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் பொது இணைப்பும் பப்ளிக் இன்டர்ஃபேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்களால் நீர் மாசுபடுதலை 72 மணி நேரத்திற்கு முன்னே அறிந்து அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க முடியுமாம்.
உலகின் மிகப்பெரிய இயற்கை துறைமுகங்களுள் ஒன்றான ஏடனில் வரலாற்று பெருமைகளை சுமந்து கொண்டிருக்கும் சிரா தீவு இது. செயலிழந்து போன எரிமலையின் பள்ளத்தில் இந்த துறைமுகம் அமைந்திருக்கிறது. செங்கடலின் தெற்கு நுழைவாயிலை கட்டுப்படுத்தும் பாப் எல் மாண்டப் நீரிணைக்கு அருகிலேயே இருப்பதால் இன்றும் கூட இந்த துறைமுகம் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த துறைமுக பகுதியில் 1000 ஆண்டுகளாக இன்றும் கம்பீரத்துடன் இருக்கிறது சிரா கோட்டை. இந்த கோட்டையை கட்டியது யார் என்ற தெளிவான வரலாறு இல்லை என்றாலும் 11ஆம் நூற்றாண்டில் துருக்கிய ஆட்சியாளர் இதனை கட்டியிருக்கலாம் என கூறப்படுகிறது. பின்னர் போர்ச்சுகீசியர், பிரிட்டிஷ் என பல ஆளுமையின் கீழ் இந்த கோட்டை விரிவுபடுத்தப்பட்டு இராணுவ பாதுகாப்புக்கு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. கோட்டையின் உச்சியில் ஏறி ஏடனின் அழகை பார்த்து ரசிக்கலாம் என்பதாலேயே சுற்றுலா பயணிகள் பலரும் இங்கு வருகை தருகின்றனர். ஆனால் பெருமை கொண்ட இந்த கோட்டை சிதிலமடைந்து வருகிறது. இதனை சீரமைக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிறிஸ்துமஸ் என்றாலே சாண்டா கிளாஸ் அவர் தரும் பரிசு பொருட்கள் மட்டுமில்லாமல் விளக்குகளால் ஒளிரும் கிறிஸ்துமஸ் மரங்கள் இல்லாமல் இருக்குமா? கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 8 வாரங்களே இருப்பதால் பண்டிகை கொண்டாட்டம் இப்போதே களைகட்டத் தொடங்கிவிட்டது.
ஜெர்மனியின் தென்கிழக்கே உள்ள சார்ஸ்லேண்ட் மலைப்பகுதியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது வைக்கப்படும் பெர் மரங்களை விவசாயிகள் வளர்த்து வருகின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக சுமார் 750 ஏக்கர் பரப்பளவில் 8 வகையான ஊசி இலை மரங்களை வளர்த்து வருகின்றனர். பண்டிகை நெருங்கும் போது இவற்றை வெட்டி கடைகளுக்கு விற்பனை செய்வார்கள். அந்த பணியை இப்பகுதி விவசாயிகள் தொடங்கி இருக்கின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக ஜெர்மனியில் விற்பனையாகும் 1/3 பங்கு கிறிஸ்துமஸ் மரங்கள் இந்த மலைப்பகுதியில்தான் சாகுபடி செய்யப்படுகின்றன. சில அடி உயரம் வரை மட்டுமே வளரும் மரங்களை வெட்டி கூம்பு வடிவில் சீராக்கி உயரத்துக்கு ஏற்ப பிளாஸ்டிக் பைகளால் மூடி விற்பனைக்கு அனுப்புகின்றனர்.
ஜெம்ஸ் கோல்டு மரச்செக்கு கடலை எண்ணெய். மேல இருக்கிற மெஷரிங் கப்ல கலெக்ட் ஆகிற ஆயிலே போதுமுங்க உங்க ஒருவேளை சமையலுக்கு.
ஜெம்ஸ் கோல்ட் மரச்செக்கு கடலெண்ணெய், கையிற்கு அடக்கமான.